அதே போல இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவர் செந்தில் தொண்டமான் கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. 4 வருட பொறுப்பை ஒரு வருடத்தில் நிறைவேற்ற முடியுமா? அரசுக்கு சந்தர்ப்பத்தை வழங்க செந்தில் கோரிக்கை என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது என்று அதற்கு சுமார் 4 வருட காலத்தையாவது வழங்க வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய அரசாங்கம் எதையும் செய்யவில்லை என்று விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஒரு வருடங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவது என்பது வித்தைக்காரர்களால் மட்டுமே முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவ்வியின் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை என விமர்சிக்க முடியாது. ஒரு வருடத்துக்குள் மாற்றங்களை ஏற்படுத்தும் நிலையில் இலங்கை இல்லை. மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் அரசாங்கத்துக்கு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். அரசாங்கம் எதனையும் செய்யவில்லை என்று கூறுவது உண்மையில்லை. அவ்வாறு கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் ரீதியான மேடை பேச்சுக்களுக்கு இத்தகைய கூற்றுக்கள் உகந்தவை. ஒரு அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் 4வது வருட இறுதியிலேயே விமர்சிக்க முடியும். அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளதா தோல்வி கொண்டுள்ளதா என்பதை தற்போது தீர்மானிக்க முடியாது. ஒரு வருடங்களில் 4 வருடங்களுக்கான பெறுபேறுகளை வழங்குவதற்கான வாய்ப்புகள் நாட்டில் கிடையாது. தற்போதைய ஜனாதிபதியாக இருந்தாலும் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்தாலும் எவராலும் அது முடியாத காரியம் என்று செந்தில் தொண்டமான் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். ஒரு தெளிவான விடயம். எனவே 5 வருட ஆட்சி காலத்தை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த 5 வருட ஆட்சி காலத்தில் செய்ய வேண்டிய விடயங்கள் எல்லாம் ஒரு வருடத்தில் செய்து முடிக்க வேண்டும். அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட விடயங்கள் எல்லாம் நீங்கள் ஒரு வருடத்துக்குள் செய்ய வேண்டும், ஒரு மாதத்துக்குள் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது எந்தளவு சாத்தியம் என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். எனவே 5 வருட கால திட்டங்கள் 4 வருடங்கள் அல்லது 3 வருடங்கள் செல்கின்ற போது அரசாங்கத்தினுடைய வெற்றி தோல்வி தெரிய வரும். அதன் பிறகு விமர்சிக்கலாம். எனவே இப்போது அது வெறும் மேடை பேச்சுகளாகத்தான் இருக்கும் விமர்சனம் என்பதாக செந்தில் தொண்டமான் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணலாம்.